ராதே கிருஷ்ண. கிருஷ்ண பகவான் கிட்ட இருந்து பல விஷயங்களை நாம கத்துக்கிறோம். மூன்று விஷயங்கள்ல ஸ்ரீகிருஷ்ண பகவான் உயர்ந்து நிற்கின்றார். அதில் முதலாவதாக எந்த காரணங்களையும் காரியங்களை வைத்துக்கொண்டு கிருஷ்ண பகவான் செயல்படவில்லை. இரண்டாவதாக அவர் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் மிகவும் ஆர்வமாகவும் நம்மை ஆச்சரியப்படும்படியாகவும் செயல்படுகின்றார். மூன்றாவது முக்கியமாக தனக்கென்று எந்த காரணமும் வைத்துக்கொண்டு சுயநலமாக செயல்படாமல் இருக்கின்றார். இதுதான் மனிதரிலிருந்து கிருஷ்ண பகவான் உயர்ந்து நிற்பதற்கான மூன்று காரணங்கள். இங்கு மனிதனோ காரிய காரணத்துடன் தான் செயல்படுகின்றான். அடுத்தவருக்காக எந்த காரியத்தை செய்தால் எந்த பலன் கிடைக்கும் என்று சிந்தித்தே செயல்படுகின்றான். மூன்றாவதாக அப்படி லாபம் கிடைத்தால் மட்டும்தான் ஆர்வத்துடனும் வேகத்துடன் செயல்படுகின்றான். கிருஷ்ண பகவான் உணர்த்துகின்ற பாடத்தை நாம் உணர்ந்து செயல்பட துவங்கினால் இந்த உலகில் போட்டிக்கும் பொறாமைக்கும் இடமே இல்லை. கர்வமும் தலை தூக்காது, நம்பிக்கை துரோகம் இழைக்கவும் மாட்டார்கள்.